போராடும் வண்ணம் தங்களது சாகச நிகழ்வினை நிகழ்த்தி காட்டும் வண்ணம் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நமது அனைவரின் சார்பாக பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் கர ஒலி எழுப்பி இன்றைய போட்டியின் இறுதிப் போட்டி, இறுதிச் சுற்று. அனைவரும் கர ஒலி எழுப்பி தங்களது உற்சாகத்தை தெரிவித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதோ வெற்றி எங்களது, எங்கள் கையிலே என்ற எண்ணத்தோடு வில்லாரிவிளை ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் கிளப் வீரர்கள் இதோ வெற்றி எங்களது கையிலே என்ற எண்ணத்தோடு
அடிடே.
இதோ முதல் வெற்றியை பெற்றில்லாமல் நான் கீழே வரமாட்டேன் என்ற எண்ணத்தோடு ஐந்தாவது சாகச வீரர் சாகசம் நிகழ்த்தும் வண்ணம் இதோ அற்புதமான காட்சியாக இருக்கிறது. பார்ப்பதற்கே நமக்கு அச்சமாகவும் இருக்கிறது. வீரர்கள் தங்கள் வீர திறமை செயல்களை செய்து காட்டும் போது முதல் வெற்றியின் பக்கத்தில் அன்பார்ந்த மக்களே, முதல் வெற்றியினை.